துலாம் ராசி குரு பெயர்ச்சி 11/5/2025 முதல் 26/5/2026 வரை உங்களுக்கு நல்ல சூப்பராக பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்கிறார். எல்லா பாக்கியங்களும் நிறைவாக கிடைக்கும். திருமண பிராப்தம் ரொம்ப சூப்பர். நீங்கள் மாணவ மாணவிகளாக நல்ல சூப்பராக படிக்கலாம். உயர்கல்வி யோகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கும் நல்லா. அதுக்கப்புறம் நல்ல வேலை கிடச்சி, நல்ல சம்பளம் கிடச்சி, நல்ல கெத்தானதுக்கப்புறம் திருமண பாக்கியமும் ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்ச உடனே குழந்தை பாக்கியம் அற்புதமாக அமையும். அதே போல் நல்ல வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இப்படி பல விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா பாக்கியங்களும் நிறைந்த ஒரு ஸ்தானம் அப்படின்னா பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம். அதில் குரு வந்துட்டார். அங்கேருந்து சும்மா இல்லை, அந்த குரு பகவான் என்ன செய்கிறார்? உங்களுக்கு அஞ்சாம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்குறார். நல்ல செல்வம், செல்வாக்கு, நல்ல புகழ், அந்தஸ்து, கீர்த்தி அத்தனையும் கிடைக்கும். நல்ல உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நலத்தை நல்லா பேணி பாதுகாத்துக்கிடுவீங்க. அன்பு, பாசம் எல்லாம் உறவினர்கள் மத்தியில் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நண்பர்களுடைய பலமும் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். ஏழாம் பர்வையாக குரு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தை துளாராசிக்கு பார்த்துக்கிறார். அதனால் நல்ல தைரியம், நல்ல ஒரு ஒரு முன்னேற்றமான காலம். அதே மாதிரி சகோதர சகோதரியுடைய அன்பு, பாசம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் நல்ல சூப்பராக இருக்கும். மகாலட்சுமி யோகம்னு சொல்லலாம். செல்வ செல்வாக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக அற்புதமாக சேரக்கூடிய அமைப்பு உண்டு. குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய தெய்வீக ஸ்தானத்தை பார்க்கிறார். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் கூட குலதெய்வம் தெரியக்கூடிய அமைப்பு உண்டு. பல காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இதுதான் புத்திரஸ்தானம். அதனால் பல காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய அன்பு, பாசம், அவங்களுடைய ஏர்னிங், மற்ற விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக ஸ்தானம் என்பதால் இந்த ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பூர்வீக சொந்தங்கள் ஒன்றிணையும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நம்மளுடைய பூர்வீக ஊரில் இருக்கிற கோயில்களுக்கு நல்லா போய் தரிசனம் பண்ணுறது, அதுக்கு புனரமைப்பு பணிகள், குலதெய்வ கோயில் புனரமைப்பு பணிகள் இதெல்லாம் சூப்பராக செய்து பல தர்ம காரியங்களும் செய்யக்கூடிய அளவுக்கு துளாராசிக்கு நல்ல பாக்கியஸ்தானத்தில் குருவுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக உண்டு. சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் வழிபடுங்க. சாய்பாபாவுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திங்க. அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.